ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் கோதுமை அடை தாங்க செய்ய போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செய்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். ருசியும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போது இந்த அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இந்த டைமில் ஒரு பெரிய கேரட் வந்து நல்லா கேரட் துருவத்தில் துருவி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸில் ஒரு குடமிளகா வந்து நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. இதெல்லாம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும், அது வரையும் வதக்கிக்கலாம். கேரட்டும் குடமிளகாயும் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. அடுத்ததாக இது கூடவே நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இந்த டைமில் ஒரு துண்டு இஞ்சி இருந்ததுன்னா நல்லா கேரட் துருவத்தில் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பு அணைச்சிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நாம் மாவு கலந்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின கோதுமை மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வீட்டில் அரைச்சது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. தூள் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச குடமிளகா கேரட்டெல்லாம் வதக்கி வச்சோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பச்சையாக அப்படியே கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி வதக்கி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது சைடிஷே தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காய்கறிகளை சேர்த்துட்டு இந்த மாவோட எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகளை சேர்த்துக்கலாங்க, இதுதான் சேர்த்துக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. அப்போ தான் அடை தட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், விரிசல் இல்லாமல் வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ரொம்ப நேரம் ஆனாலும். அவ்வளோதான். இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தொடச்சி விட்டுருங்க, மாவு வந்து காய்ந்து போகாமல் இருக்கும். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடையை தட்ட ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் அடை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு நான் வாழை இலையில இன்றைக்கி தட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு வாழை இலை வச்சுட்டு அதில் எண்ணெய் தொடச்சிக்கலாம். நீங்கள் வாழை இலை இருந்தால் வாழை இலையில் தட்டிக்கலாம், இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரில் தட்டிக்கலாம், இல்லைன்னா தோசைக்கல்லில் அப்படியே போட்டு கொடுக்குற தட்ட முடிஞ்சால் தட்டிக்கலாங்க. இல்லைன்னா பால் கவர் இருந்தால் கூட தட்டி எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அடை பார்த்திங்கன்னா நல்லா தட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே தோசைக்கல்லில் போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கிட்டு தோசைக்கல்லை நல்லா சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டுருங்க. நான் கையிலேயே வந்து தட்டின அடையை எடுத்து போட்டுட்டேன். உங்களால் கையில் எடுத்து போட முடியலன்னா வாழை இலையோடு அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் நெய் தேய்ச்சி கொடுத்து சுட்டு கொடுத்தீங்கன்னா வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது இதில் காய்கறி இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது, எதையும் ஒதுக்கி வைக்கவும் முடியாது, அப்படியே நல்லா சாப்பிட்ருவாங்க. குழந்தைகளுக்கு சத்தும் நல்லா போய் சேருங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வாழை இலையோட இந்த மாதிரி தட்டி போட்டிங்கனால ஈஸியாக வந்துடும். இதையும் அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இதுவும் நல்லா வெந்துருச்சு, எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் அடையாக சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே சாப்பிட்லாம், சைடிஷே தேவையில்லை. நல்லா காரசாரமாக ஒரு தக்காளி சட்னி அரைச்சி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா 2 அடை சாப்பிட்றவங்க இன்னும் 2 அடை சேர்த்து சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.